ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்க்குற பப்பிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு மாதம் இருக்கும். அவளோட ரெண்டரை மாதம் பிக்சர் தான் எங்கள் கிட்ட இருக்குது. பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அடாப்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு குழந்தை எங்கே இருக்குன்னு ரிவீல் பண்ணாமல், குழந்தை என்ன பண்ணாங்கன்னு கூட தெரியாமல் எங்களை ஒரு மாதமாக அலக்கடிச்சிட்டு இருக்காங்க.
Say hi. Say hi. Yeah. Yeah.
போலீஸ் கேஸ் எல்லாம் கொடுத்துருக்கோங்க. அவங்க ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்காங்க, எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் ஆனாலும் அந்த இன்டர்ம் டைமில் பப்பியை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிட முடியாதான்ற ஆதங்கத்தில் தான் இவ்வளோ வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் போட்டுட்ருக்கோங்க. அவளுக்கு அவர் ஃபீமேலுங்க. இந்த பிக்சர் எல்லாமே அவர் ரெண்டரை மாசமாக இருக்கும்போது எடுத்தது. வாயை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்கும், ஆனால் சின்னதாக ஒயிட் மார்க் இருக்குங்க. நெத்திலையும் பார்த்தீங்கன்னா நாம மாதிரி ஒரு சின்ன மார்க் இருக்கும். அவள் கண்டிப்பாக இப்போ வளர்ந்துருப்பா, கொஞ்சம் ஒல்லியாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோட்டில் எங்கேயா விட்டாங்களா என்னென்னு எதுவுமே தெரியலங்க. ஸோ ஒல்லியாக இருக்கிறதுக்கோ இல்லை எங்கேயாவது வளர்ந்துட்டு இருக்கானா கொஞ்சம் பெட்டராக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவளோட மூக்கில் இருக்கிற ஒயிட்டும் சரி, நெத்தியில் இருக்கிற ஒயிட்டும் சரி கொஞ்சம் பெருசாக தெரியுங்க. காலெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும், செஸ்ட் கீழேயும் ஒயிட்டாக இருக்குங்க. அவளுக்கு ஆஸ்ட்ராய்டு தான் பேர் வச்சுருந்தாங்க. ஆஸ்ட்ராய்டுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவள் ரிப்ளை பண்ணுவாள், ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒருவேளை அந்த குட்டியை எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா Anna Nagar, O N G C colony, Mogappair west east, Villivakkam, I C F ground சுற்றி இந்த ஏரியாலெல்லாம் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க சில place சொன்னாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் அதெல்லாம் தேடிட்டு இருக்கோம்.
Asteroid. Be gentle. Be gentle.
ஸோ நீங்கள் யாராவது ஃபீடர்ஸ், அனிமல் கேர்டேக்கர்ஸ் இந்த மாதிரி குட்டியை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. சேஃபாக யாராவது எடுத்து வளர்க்குறீங்கன்னா கூட பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுங்க. நான் நம்பர் கொடுத்துருக்கேன். தேங்க்யூங்க.